அக்கா மதிய வணக்கம். அக்கா பிரியங்கா வணக்கம். உங்கள் தோழர் வேற உங்களை காணோம் காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கு, என்னன்னு கேளுங்கோ. அக்கா மதியம் என்ன ஸ்பெஷல்? என் மெசேஜ் பாருங்க அன்பு சிஸ்டர். நான் தான் மிக்சி போட போகிறேன், நீங்கள் பேசிகிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். இனிமேல் படிக்கிறேன் வாங்க. இப்போ நான் பிரியாணி செய்ய போகிறேன், நீங்கள் எல்லோரும் பாருங்கள். அப்புறம் என் மெசேஜ் படிக்கல உன் மெசேஜ் படிக்கலன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? Okay correct. சக்தி சக்தி ஆமாம், சக்தி சக்தி. என் மெசேஜ் படிச்சுட்டு போங்க அன்பு சிஸ். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன மெசேஜ் சொல்லுங்க. சக்தி காலையில் உங்களை ஜிம்மில் பார்த்தேன். ம் நன்றி எஸ்கே சிஸ்டர். எத்தனை மணிக்கு பார்த்தீங்க பெரியங்கா? நீ எத்தனை மணிக்கு போனீங்க? அத்தனை மணிக்கு தான் பார்த்துருப்பாங்க. நீங்கள் எந்த இருந்து எத்தனை நாள் பா வந்ததை நான் பார்த்தேன். அப்பா எஸ்கே சிஸ்டர், என்னவோ உங்கள் மெசேஜை படிங்கன்னு சொன்னீங்க, என்ன மெசேஜ் சொல்லுங்கள். எஸ்கே இல்லை சன்னதி, சாரி பண்ணுது. நான் கூப்பிட்டேன், நீங்கள் பைக் எடுத்துட்டு வேகமாக போயிட்டீங்க. என்னம்மாலாம் ரேட் சுற்றுறாங்கப்பா. சுத்துங்கள் சுத்துங்கள், எங்களால் என்ன முடியுமோ. ம் ஒரு நிமிஷம், நான் பிரியாணி செய்கிறத நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்க, சரியா? நான் என் மெசேஜ் படிக்கலன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் பைக் வாங்கியிருக்கீங்க இல்லை, அதை எப்படி வாங்கணும் அந்த மாதிரி இம்ப்ரெஷன் கூட சொல்லலாம் அன்பு சிஸ்டர். ஓகே சிஸ்டர், நான் ட்ரை பண்ணுறேன்.